கடந்த நாள்ல நான் சொன்னேன், எப்படி சூலூருக்கு வந்தேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். அல்லேலூயா. அதுவே ஒரு ஆச்சரியம். நான் வரல, என்னை கொண்டு வந்தார். அல்லேலூயா. நின்னதல்ல நாம் நிறுத்தியதா அப்படின்னு சொல்லுவோம். நாங்க நிக்கல, அவர் எங்களை நிறுத்தினார். அதே மாதிரி நான் வரல, அவர் என்னை கொண்டு வந்தார். அந்த சூழ்நிலைமைகள் அவர் கொண்டு வந்த விதத்தை எல்லாம் பார்க்கும்போது அதிலே தேவனுடைய நடத்துதல் இருந்தது. அல்லேலூயா. ஆகவே இங்கே கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் வருடம் நான் இந்த விமானப்படையிலே சேர்ந்தேன். எழுபத்தி நாலாம் வருடத்திலே இந்த காங்கேயம்பாளையம் பகுதியிலே நான் நேற்று சொன்னேன் அந்த எப்படி சர்ச்சு கட்டினேன்னு சொல்லி, அந்த முதலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் அந்த முதலாவது வீடை கட்டினோம். முதலாவது வீட்டின் ஒரு பகுதி இப்ப இருக்குதானா? இல்லை, இப்போ இல்லை, எல்லாமே மாறிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு. அந்த முதலாவது வீட்டை இப்போ நீங்க பார்ப்பீங்க, அங்க ஒரு ஷெட்டு போட்டுருக்காங்க, அதுக்கு பின்னாடி அதோட சேர்த்து பின்னாடி ஒரு வீடு கட்டுறோம். எழுபத்தி நாலாம் வருடத்துல எழுபத்தி நாலாம் வருடத்திலே அந்த வேலையை துவங்கினோம். அப்பொழுது எங்களுடைய அண்ணன் இங்கே இருந்தார். அந்த வேலையை துவங்கின உடனே அவருக்கு பஞ்சாபுக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு, போயிட்டாரு. அல்லேலூயா. நான் அப்பதான் வேலைக்கு சேர்ந்திருக்கிறேன். புறம்போக்குல ஒரு வீடு கட்டுறோம், எப்படி கட்ட முடியும் யோசித்து பாருங்க. பணமெல்லாம் இல்லை, அந்த இடத்துல பெரிய போராட்டங்கள் உண்டு. ஆகவேதான் அந்த இடத்துல எப்படி கட்டுறதுன்னு தெரியல. அல்லேலூயா. இருந்தாலும் என்னுடைய என்னுடைய அம்மா அண்ணன் எல்லாம் கொஞ்சம் உதவி செஞ்சாங்க. நானும் சம்பளத்தை போட்டேன். இப்படி கொஞ்சம் உதவியெல்லாம் வந்து வீட்டை கட்டி ஒருவேளை அந்த பேஸ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு அந்த கதவு நில வைக்கிற அளவுக்கு கட்டிட்டோம். கதவு நிலவு வைக்கிற இடத்துல க கட்டிட்டு அன்னைக்கு கொண்டு போய் கதவு நிலவு எல்லாம் வச்சு அந்த ரெண்டு கோல்ல அப்படி வைப்பாங்க, அந்த மாதிரி கட்டிட்டு நான் இப்போ சூலூர்ல தங்கிட்டு இருந்தேன். அப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நைட் அங்கே தங்கலை. அங்கே தங்குறதுக்கு அந்த பக்கத்துல வீடே கிடையாது. இப்பதான் வரிசையா வீடு இருக்கு. அப்ப இந்த வீடு தான் முதல்ல இருக்குது, வேற வீடே பக்கத்துல கிடையாது. அந்த பக்கமெல்லாம் காடா இருக்குது. அந்த பஞ்சாயத்து பிரசிடண்ட் அதுதான் எங்களுக்கு அளந்து கொடுத்தாரு. இதுல நீங்க கட்டிக்கோங்க, சர்ச்சு கட்டிக்கோங்க, வீடு கட்டிக்கோங்க அப்படின்னு கொடுத்தாங்க. அதுல அதுல சொன்னேன், சர்ச்சு கட்டுற இடத்தை தான் அவர் பிடிச்சி வச்சுட்டாருன்னு சொல்லி. சரி, அதுல வீடாவது கட்டலாம்னு சொல்லி வீட்டை கட்டி அந்த நிலவு ஜன்னலாம் வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். காலையில வழக்கம் போல அந்த கட்டட கட்டடத்துக்கு தண்ணி ஊற்றணும். ஆகவே நான் கொஞ்சம் நேரத்தில் டியூட்டிக்கு ஏழு மணிக்கு போகணும், ஆறு மணிக்கே போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா கதவையும் காணோம், நிலவையும் காணோம், ஒன்னையும் காணோம். என்னடா இது, நேற்று தான் வச்சுட்டு போனோம், இன்னைக்கு கதவையும் நிலவையும் ஒன்னையுமே காணோமே அப்படின்னு எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. ஏன்னா கதவு நிலவெல்லாம் வைக்கிறதுன்னா அவ்வளோ ஈஸியாக அந்த காலத்தில் யோசித்து பாருங்க. அப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ அந்த அந்த நேரத்தில் நான் பல்லடத்துக்கு ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தேன். அங்கிருந்து ஒரு பெரியவர் எப்பவுமே தினம் வருவார். அவர் வந்து கேட்டார், என்னப்பா ஆச்சு, கதவு நிலவு நேற்று வச்சோம் இன்னைக்கு காணோம் அப்படின்னாரு. அப்படியா, எங்க போயிருக்கோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே நின்னாரு. அப்படியே நடந்து போனார். அந்த காட்டுக்குள்ள நடந்து போனாரு. அந்த காட்டுக்குள்ள நடந்து போய் ஒரு இங்கிருந்து அந்த ரோடு தூரம் இருக்கும், அந்த காட்டுக்குள்ள அவ்வளவு தூரத்துல போய் அந்த கணத்துல எட்டி பார்த்தா அந்த கிணத்துக்குள்ள கிடக்குது கதவு நிலவெல்லாம்.
அந்த காலத்துல எவ்வளவு எதிர்ப்பு பாருங்களேன். நான் சொல்றது ஐம்பது வருடங்களுக்கு முன்பதாக. எல்லாம் அங்கே கிடக்குது. ஓ கூப்பிட்டாரு, ஓ வா வா வா. நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போய் கயிறை கட்டி இழுத்து வந்து அதையெல்லாம் அங்கே வச்சு, அங்கே அப்புறம் அன்னைக்கு ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி போட்டு அங்கேயே நான் படுக்க துவங்கிட்டேன். நைட்டு இங்கே வர்றதில்லை, அங்கேயே படுக்க துவங்கிட்டேன். ஏன் சொல்றேன்னா, ஆரம்பத்திலே எதிர்ப்பை சந்தித்தவன். அல்லேலூயா. ஏன்னா காங்கேயம்பாளையம் அவ்வளவு சாதாரணமான இடம் இல்லை. இன்னைக்கு அந்த ஊருக்குள்ள போய் இதுவரையும் கேரல் சர்வீஸ் போக முடியல. ஒரு வருஷம் போனோம், அந்த வருஷத்தோட நிறுத்திட்டாங்க. அப்புறம் அந்த ஊருக்குள்ளே வரவிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட இடத்துல அங்கே நாங்கள் ஒரு வீட்டை கட்ட உதவி செய்தார். அதற்கு பிறகு நான் சொன்னேன், சர்ச்சை கட்ட உதவி செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடத்திலே அந்த முதல் வீட்டை கட்டினோம். எண்பதாவது வருடத்திலே அங்கே ஒரு சர்ச்சை கட்டினோம். எண்பத்தி நாலாம் வருடத்திலே அதற்கு பிறகு இந்த வீடை என்னுடைய அண்ணனுக்கு கொடுத்துட்டு அந்த வீட்டுக்கு பின்னாலே என்னுடைய எனக்கான ஒரு வீட்டை கட்டினேன் எண்பத்தி நாலாம் வருடத்துல. அல்லேலூயா. அங்கிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருஷத்துல இங்கே சூலூருக்கு வந்து இந்த சூலூர்ல ஒரு இடம் வாங்கி அந்த சூலூர்ல ஒரு சர்ச்சை கட்டும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷத்துல அந்த சர்ச்சுக்கு பின்னாடி ஒரு வீட்டை கட்டும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடத்துல இந்த சர்ச்சுக்கு முன்னாடி வீட்டை சர்ச்சை எக்ஸ்டெண்ட் பண்ணவும் அதுக்கு மேல வீடை கட்டவும் உதவி செய்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல இந்த ஆலயத்தை கட்ட உதவி செய்தார். அப்படின்னா நான் கட்டிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, என்றைக்கு ஆண்டவர் என்னை ரட்சித்தாரோ அந்த நாளிலிருந்து கட்டிக்கொண்டே இருக்கிறேன். அந்த நேரத்துல எல்லாம் எனக்கு ஒரு வேத வசனம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே எட்டாம் வசனத்திலே எல்லாம் வாசிக்கும் போது, ஆபிரகாம் எங்கெல்லாம் சென்றானோ அங்கெல்லாம் பலிபீடம் கட்டினான். வாசிக்கலாம், பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆ
சந்ததிக்கு தேசத்தை கொடுப்பேன் என்றார்.
ஆ
அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான்.
ஆ அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அங்கே பெத்தேலிலும் ஒரு பலிபீடத்தை கட்டினான். பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது ஆபிராம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான்.
ஆ சேர்ந்து குடியிருந்து அங்கே ஒரு கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள்.
ஆ
அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அங்கே அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான்.
ஆ ஆ ஆ ஹல்லேலூயா.
எங் என்ன சொல்லி இருக்குன்னா, ஆபிரகாம் எங்கெல்லாம் போனானோ அங்க என்ன கட்டினான்? அப்படி கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். எங்கெல்லாம் போனேனோ அங்கெல்லாம் ஆலயத்தை, கர்த்தரை ஆராதிக்கிற இடத்தை கட்டும்படியாக கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். இது கர்த்தர் எனக்கு செய்த மிகப்பெரிய ஒரு காரியம். அல்லேலூயா. எங்க போனாலும் சர்ச்சு கட்டுற அந்த கிருபையை தந்தார். அதனாலதான் நம்முடைய கிளை சபைகளும் கூட இன்னைக்கு கிளை சபைகளை கட்டி அவைகளை ஆராதிக்கும்படியாக கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா. எந்த இடத்திலெல்லாம் கால் வைத்தேனோ அந்த இடத்திலெல்லாம் தேவனுக்காக பலிபீடங்கள் எழும்பி இருக்கிறது. அது என்னை மிகவும் உற்சாகப்படுத்துகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அல்லேலூயா. ஆபிரகாமை போல சென்ற இடங்களிலெல்லாம் பலிபீடத்தை கட்டினார். அதே போல நான் சென்ற இடங்களிலெல்லாம் தேவனுக்கு பலிபீடத்தை கட்ட, ஆராதிக்கத்தக்கதாக, கட்டடங்களை கட்டத்தக்கதாக கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் வரையிலும் என்னுடைய தாயார் என்னோடு கூட இருந்தார்கள். அல்லேலூயா. எங்களோடு கூட இருந்தார்கள். அல்லேலூயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் எனக்கு திருமணமானது. எண்பதாம் வருடம் முதல் எண்பத்தி ஏழாம் வருடம் வரையிலும் என்னுடைய தாயார் எங்களோடு குடியிருந்தார்கள், எங்களோடு இருந்தார்கள். அல்லேலூயா. எனக்கு ரெண்டு பெரிய அண்ணன்மார்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள். எனக்கு ரெண்டு அக்காமார்கள் இருந்தார்கள். அவர்கள் எங்கேயும் போகல, ஒரு நாள் கூட போய் அவங்க வீட்டில் தங்கல. அந்த அவர்களுடைய கடைசி அந்த பத்து வருடங்கள் அவர்கள் எங்களோடு தங்கினார்கள். அல்லேலூயா. அவர்களை நாங்கள் பராமரித்தோம். என்னுடைய மனைவி அவர்களை பராமரித்தார்கள். அவர்களுக்குள்ளே பிரச்சனைகள் எதுவும் வரல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அது ஒரு மிகப்பெரிய சாட்சியாகும். இன்னைக்கு அரை வருஷத்துல ஒரு வருஷத்துல வீட்டை விட்டு துரத்துற ம மருமக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா பத்து வருடம் என்னுடைய தாயாரை பார்க்கும்படியாக, கவனிக்கும்படியாகவும், அவள் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றும்படியாகவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். அல்லேலூயா. ஆனால் அவர்கள் இருந்த காலங்கள் எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான காலங்களா இருந்தது. அல்லேலூயா. ஒரு ஜெப தாயாக இருந்தார்கள், ஜெபிக்கிற தாயாக இருந்தார்கள். அல்லேலூயா. அவருடைய ஜெபம் எனக்கு அந்த நாட்கள் இந்த ஊழியத்தெல்லாம் கட்டி எழுப்புவதற்கு மிக மிக உதவியாக இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. எண்பதாம் வருடத்திலிருந்து எண்பத்தி ஏழாம் வருடம் என்னுடைய பிள்ளைகள் மூன்று பேர் இருக்கிறாங்க. அந்த மூன்று பேரையும் அவர்கள் பார்க்கவும், அவர்களை கவ அவர்கள் கவனிக்கவும், அந்த பிள்ளைகளோடு அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கவும் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்தார், எங்களுக்கு உதவி செய்தார். சின்ன வயசுல பெரியவங்க கூட இருக்கிறது நல்லது தானே. அல்லேலூயா. அவங்களால முடியுமோ முடியாதோ என்றதையெல்லாம் நமக்கு செய்து நம்முடைய பிள்ளைகளை பார்த்து கொள்கிறார்களே, அது எவ்வளவு பெரிய சிலாக்கியம் தெரியுமா? அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. நாங்கள் எங்களுடைய தாயாரை கவனிக்கும்படியாக ஒரு சிலாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. அப்பொழுதெல்லாம் அவர்கள் எங்க சபைக்கு வர மாட்டாங்க. அவங்க டிபிஎம் என்கிற சபையில தான் இருந்தாங்க. ஏனென்றால் அவர் ஊர்ல இருக்கும்போதே டிபிஎம். ஆனால் அதுல ஒரு மேன்மையான காரியம் என்னவென்றால், நாங்கள் ஆராதனை நடத்தினாலும் அவங்கள காலையில கொண்டு டிபிஎம் சபையில விட்டுருவேன். ஆராதனை முடிஞ்ச உடனே கூட்டிட்டு வருவேன். ஏன்னா அம்மாவுடைய விருப்பம் நிறைவேறணும். வேற ஒண்ணு, நாங்களும் ஊழியம் தான் செய்கிறோம், சபை தான் நடத்துறோம். ஆனா அவங்களுக்கு அந்த சபை ரொம்ப முக்கியம், ஒரு நல்ல ஆவிக்குரிய சபை தான். ஆகவே அங்கே கொண்டு அவர்களை விட்டு விட்டு மத்தியான வேளையிலே நாங்கள் அவர்களை திரும்ப அழைத்து வருவோம். அல்லேலூயா. என்னுடைய தாயார் மரிப்பதற்கு முன்பாக ஒரு காரியத்தை சொல்லி இருந்தார்கள். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்க பாரு, நான் மரித்தேனானால் இங்க பாரு, இந்த பாக்ஸ்ல நல்ல ஒயிட் சாரி வச்சிருக்கிறேன். நாம் இறந்த உடனே நீ அந்த ஒயிட் சாரி எடுத்து என்ன செய்யணும், என்ன மூடிடணும். மூடிட்டு போய் எங்க பாஸ்டருக்கு தகவல் தெரிவிக்கணும், அவங்க தான் வந்து எல்லாம் செய்யணும்னாங்க. நானும் பாஸ்டர் தான், எங்க அண்ணனும் பாஸ்டர் தான், நாங்க பக்கத்துல தான் இருக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் சபையை நடத்துறோம். ஆனா எங்க அம்மா சொன்னாங்க அவங்க தான் வந்து எல்லாம் நடத்தணும். அதே மாதிரி அவங்க இறந்த உடனே அவங்களை அந்த சாரி எடுத்து போத்தி விட்டு அந்த ஊழியக்காரத்துல போய் சொன்னோம். அவங்க வந்து அவங்களுடைய முறைப்படி அவங்க சபையில அவளை அடக்கம் பண்ணினார்கள். ஏன்னா ஒரு தாயினுடைய கடைசி விருப்பத்தை நிறைவேற்றுவது ஒரு மகனுடைய கடமை. அல்லேலூயா. கடைசி நாட்களிலே தங்கள் தாயும் தகப்பனையும் கவனிக்க வேண்டியதும் கனம் பண்ண வேண்டியதும் ஒரு ஒரு விசுவாசியினுடைய ஒரு ஊழியக்காரனுடைய கடமையாக இருக்கிறது. அதை கடைசி வரை நிறைவேற்றும்படியாக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே உங்களுக்கும் பெற்றோர்கள் இருப்பார்களானால் அவர்களுக்கு நீங்கள் அப்படியே செய்யுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அவர்கள் அந்த நாட்களிலே சற்று இயலாமல் தான் இருந்தார்கள். அந்த நாட்களிலே நாங்கள் குப்புசாமி நாடு ஆஸ்பத்திரியிலே போய் அவர்களுக்காக அவங்க, அது ஒரு கதை, அவங்களுக்கு ரொம்ப முடியாம இருந்தது. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக மாட்டாங்க, மருந்தெல்லாம் எடுக்க மாட்டாங்க. நானும் எங்க அக்காவும் ரொம்ப கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி அவங்கள கூட்டிட்டு போய் அங்க ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம். அது நிமித்தம் அவங்களுக்கு நிறைய நாள் என்ன கொடுக்கல, திருவிருந்தெல்லாம் கொடுக்கல. ஏன் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாங்க. இவ்வளவு வைராக்கியமா அந்த சபையில இருக்கிறாங்க. ஆனா அந்த சபையின் சட்டத்திட்டம் என்னன்னா, இந்த சபையின் சட்டத்திட்டம் என்னவென்றால் மருந்து எடுக்க கூடாது, ஆஸ்பத்திரிக்கு போக கூடாதுன்னு சட்டம். இதை எங்க அம்மா மீறிட்டாங்க. அம்மா மீறல, நானும் எங்க அம்மா எங்க அக்காலும் செய்த வேலை தான். கூட்டிட்டு போய் ஆபரேஷன் பண்ணி நல்லா இருந்தாங்க. அல்லேலூயா. அதனால பல வருடங்கள் அவர்களுக்கு திருவிருந்து கொடுக்கல. அப்புறம் கெஞ்சி கூத்தாடி மன்னிப்பு கேட்டு அவங்க திருவிருந்து கொடுத்தாங்க. நம்ம சபையில் அப்படியா இருக்குது? அப்படியே வந்து ஹோட்டல்ல சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டு போறாங்க. நம்ம நம்ம ஆளுங்க கூட கூட அப்படின்னு திருவிருந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. ஒவ்வொரு சபைகள் எவ்வளவு எவ்வளவு கட்டுப்பாடோடு வைத்திருக்கிறாங்க பாருங்களேன். அல்லேலூயா. ஆகவே அப்படிப்பட்டதான ஸ்லாக்கியத்தை என்னுடைய தாயாருக்கு கொடுத்தார்கள், எங்களுக்கும் தேவை கொடுத்தார்கள். அப்பொழுது இந்த காங்கேயம்பாளையத்தில் எங்க அம்மா அப்படியே போய் வீடுகளிலே சத்தியத்தை சொல்லுவார்கள். அப்பொழுது அந்த காமராஜ் நகர்ல ராமாத்தா என்ற ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பேரு, அந்த மா பேரு ராமாத்தா. ராமாத்தா அவங்களுக்கு ஒரு வீசிங் ட்ரபிள் இருந்துச்சு. அப்போது அவர்களுக்கு நான் நினைக்கிறேன் எண்பத்தி ஐந்து வயது. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி எண்பத்தி ஐந்து வயது இல்லை. நான் இப்ப எழுபத்தி நாலுல எப்படி இருக்கிறோம் அப்படி எண்பத்தஞ்சுல அவங்க நிற்பாங்க. இப்படிதான் நிற்பாங்க, இப்படிதான் நடப்பாங்க. அவ்வளவு ஆளு நல்லா சாட்ட வாட்ட சாட்டமா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அம்மா போய் அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லி அவங்க அந்த வீசிங் ட்ரபிள் இருந்து அவங்களுக்கு சுகம் கிடைத்தது. ஆச்சரியமா இருந்தது. அல்லேலூயா. பல டாக்டர்கிட்ட போயிருக்காங்க, மருந்து எடுத்திருக்கிறாங்க, குணமாகல. இந்த ஏசாமி குணமாக்கிட்டாருன உடனே அவங்களுக்கு ஏசாமி மேல ரொம்ப நம்பிக்கை ஆயிருச்சு. அல்லேலூயா.
ரொம்ப நம்பிக்கையாக அவர்கள் ஆண்டவரை நேசித்தார்கள். எப்போதும் சர்ச்சுக்கு தான் வருவாங்க, சர்ச்சில் தான் இருப்பாங்க. எங்க அம்மாவை கூட்டிட்டு சில இடத்துக்கெல்லாம் ஜெபம் பண்ண எல்லாம் போவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் அப்படி ஊருக்குள்ள போயிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ள ரெண்டு பேரும் ஒரு ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக ஒரு வீட்டுல போய் ஜெபம் பண்ணலான்னு போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது ஊருக்குள்ள ஊருக்குள்ள நடு ஊருக்குள்ள போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு வீட்டுல நிறைய பேரு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சத்தம் இல்லை, எல்லாரும் அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதுல இருந்து ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்து இந்த ராமாத்தா கிட்ட, ஏன் ராமாத்தா இங்க பாரு, ஒருத்தன் பதினஞ்சு நாளா படுத்து கிடக்குறான், போக மாட்டேக்கு வரவும் மாட்டேக்குது. உங்க சாமி தான் நல்ல சாமியாமே, அந்த சாமிகிட்ட ஒரு வேண்டுதல் வையேன், இது போகட்டும், நாங்களாவது கஞ்சி தண்ணி குடிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அங்கே போய் சரி, அப்போ எங்க அம்மாவும் அந்த ராமாத்தாவும் போய் ஜஸ்ட் ஒரு ஜெபம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ஜெபம் பண்ணிட்டு அந்த பார்க்க வேண்டிய பா வீடை பார்த்துட்டு அரை அரை மணி நேரம், இருபது நிமிஷம் அரை மணி நேரம் தான் இருக்கும். திரும்ப வரும்போது அங்கே எல்லாம் அழுக சத்தம் கேட்குது. அதே பாட்டி வர்றாங்க, ஏ உங்க சாமி நல்ல சாமி போயிருச்சு அப்படின்னா. அல்லேலூயா. இது நமக்கு ஒரு சிரிப்பாக இருந்தாலும் அதன் மூலமாக அது இந்த காங்கேயம்பாளையத்தில் அற்புதங்கள் நடப்பதற்கு அது ஒரு காரணமாக இருந்தது. ஏசாமி என்ன கேட்டாலும் செய்வாருங்கிறதுக்கு ஒருத்தர் மரித்தது காரணமாக முடிந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாங்க, அவங்களுடைய ஜெபம் அவ்வளவு வல்லமையான ஜெபமா இருந்தது. அல்லேலூயா. ஒரு நாள் எங்களுடைய அந்த வீடு நாலு ரூமு, ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் அப்படி பண்ணியிருந்தோம். அந்த ரூமில் அப்பா அம்மா படுத்திருந்தாங்க, நான் இந்த ரூமில் படுத்திருந்தேன். படுத்திருக்கும் போது நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும். ரெண்டு மணி இருக்கும்போது அம்மாவுடைய ஜெப சத்தம் கேட்குது. ஜெபம் பண்றாங்க. எப்படி ஜெபம் பண்றாங்கன்னா, ஆண்டவரே, இந்த ஊர்ல இந்த தியேட்டர் இருந்து இந்த ஜனங்களை எல்லாம் அவங்க சம்பாதிக்கிற காசையெல்லாம் வாங்கிட்டு அவங்களுக்கு தூக்கத்தை எல்லாம் கெடுத்துட்டு இந்த தியேட்டருக்கார இப்படி செய்யறானே, இந்த தியேட்டர் எரிந்து சாம்பலா போக கூடாதா? நைட் ரெண்டு மணிங்க, வெளியே அது ரோட்டு ஓரத்தில் இருந்து உங்களுக்கு தெரியும், பழைய வீடு தெரியும், ரோட்டு ஓரத்தில் ஆட்கள் நடந்தாலே நடமாட்டம் தெரியும். அந்த நடமாட்ட சத்தம் கேட்குது. அப்போல்லாம் செகண்ட் ஷோ எத்தனை மணிக்கு தான் முடியும்? ரெண்டு மணிக்கு தான் முடியும். அப்போ ரெண்டு மணிக்கு தான் முடியும். அப்போ அவங்க போய் அவங்க போயிட்டு இருக்கிறத கேட்ட உடனே அம்மா ஜெபம் பண்றாங்க. இவங்கெல்லாம் பகல்லாம் வேலை செஞ்சுட்டு இப்படி ராத்திரியில தூக்கத்தையும் கெடுத்துட்டு காசையும் கொடுத்துட்டு இப்படி இருக்காங்களே. அப்ப அங்க டூரிங் தியேட்டர், இந்த மாதிரி தியேட்டர் இல்ல, டூரிங் தியேட்டர் இருந்தது காங்கேயம்பாளையத்துல. அப்படி ஜெபம் பண்றாங்க. எனக்கு கொஞ்சம் சிரிப்பா இருந்தது. ஏன்னா நல்லா சத்தமா ஜெபம் பண்ணுவாங்க. எனக்கு நைட்டில் அப்போல்லாம் நல்லா தூக்கம், அப்போல்லாம் ஜெப வீரன், இப்பெல்லாம் அப்படி இல்லை. அல்லேலூயா. அப்போ அம்மா கேட்டது எனக்கு கேட்டது, அப்படியே கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டேன். ஆமா, அவன் ஜெபம் பண்ணிட்டு படுத்துட்டாங்க, தூங்கிட்டேன். காலையில நான் ஏழு மணிக்கு அந்த தியேட்டரை தாண்டி தான் நான் ஆஃபீஸ் போகணும். ஏழு மணிக்கு அந்த ஸ்கூட்டரில் போவேன். அந்த ஸ்கூட்டர் அந்த தியேட்டரை பார்க்குறேன், தியேட்டர் எரிஞ்சு சாம்பலாக கிடக்குது.
நடந்த சம்பவங்க. யாரோ ஒருவர் அந்த யாருக்கும் ஆபத்து இல்லாம அந்த தியேட்டர் ரெண்டு மணிக்கு எல்லாரும் போன பிறகு அந்த தியேட்டர்ல தீ வச்சுட்டான். ஏதோ ஒரு வைராக்கியம் அவங்க மேல தீ வச்சுட்டான். அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. ராத்திரி ரெண்டு மணிக்கு, இது ஒரு சில மணி நேரத்திலே அது நடந்திருக்கு. ரெண்டு மணிக்கு இது இந்த அம்மா ஜெபம் பண்ணியிருக்காங்க. ஒரு அரை முக்கால் மணி நேரத்துல அந்த சம்பவம் நடந்து எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. சாதாரண ஒரு தாயின் ஜெபத்தை கர்த்தர் எப்படி கேட்கிறார் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அவ்வளவு ஜெபத்திலே உறுதியாய் ஜெபத்திலே வல்லமையான ஒரு தாயாக இருந்தாங்க. இன்னைக்கு நான் இந்த தாய்மார்களுக்கு அதுதான் சொல்லிக் கொடுக்கிறேன். என்னுடைய அம்மா மாத்திரம் இல்ல, யார் அப்படி வைராக்கியமாய் தேவனுக்குள்ளாய் வாழ்ந்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய ஜெபங்களையும் கர்த்தர் கேட்பார். சும்மா ஏனோ தானு வந்துட்டு ஆராதனைக்கு வர்றதே அரை மணி நேரம் விட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போயிடுறது, அல்லது ஒரு வாரம் இங்க ஒரு வாரம் அங்க, அப்படி இல்லை. அதான் சாகிற நேரத்துக்குள்ள கூட தன்னுடைய சபையில போய் அடக்க ஆராதனை நடக்கும்னு நினைச்சாங்க. அப்ப சபை வைராக்கியம் எப்படி இருந்திருக்கு, ஆண்டவர் பேர்ல எவ்வளவு வைராக்கியம் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட தாய்மார்கள் இருந்தார்களானா நம்முடைய தேசம் செழிக்கும், நம்முடைய சபை வளரும். கர்த்தர் அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடைய நண்பர் ராஜுன்னு ஒருத்தருக்கு ஐபிசியில் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் இப்போ பார்த்தார், என்னாலும் பாஸ்டருடைய அம்மச்சியோட ஜபம் பிரார்த்தனை பயங்கரமான. ஏன் எந்த ராஜு அங்கே പറയുന്ന, ஏன் ராஜு அப்படி சொல்றீங்கன்னு கேட்டா அவர் சொல்லுவாரு, அந்த அம்மா அந்த வீட்டில இருந்து ஜெபம் பண்றவரை அந்த ஐயப்பன் கோயில் கட்ட முடியல, அதுக்கு நாங்க saatchi. அம்மாவுடைய ஜெபம் அங்க கட்டுறதுக்கு எல்லாம் போட்டாங்க, கட்டவே முடியல, பத்து பதினஞ்சு வருஷமா கட்ட முடியல. அவர் சொல்லுவாரு, அந்த அம்மாவுடைய ஜெபம் தான், ஆனா அந்த அம்மா போன பிறகு கட்டிட்டாங்கம்பாங்க. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய காரியங்களை ஜெபம் செய்கிறதுன்னு பாருங்களேன். அல்லேலூயா. நம்முடைய ஜெபம் எதை வேணாலும் செய்யும். ஜெபிக்கிறவர்களாய் மாறுங்கள், அற்புதங்கள் நடக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் இப்படி கேட்கப்படும். என்னுடைய அம்மாவுக்கு வேற படிப்பெல்லாம் ரொம்ப அதிகமா படிப்பெல்லாம் கிடையாது, எழுத்துக்கூட்டி தான் பைபிளே படிப்பாங்க. ஆனா ஒரு நாள் ஆராதனைக்கு போகாம இருக்க மாட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஊழியக்காரர்களை உபசரிப்பதிலே அவங்க இருந்தா நானே கற்றுக்கொண்டேன். என்கிட்டயே அப்பவே சொல்லுவார், எங்க அங்க ஒரு உபதேசி தான், அப்ப சிஎஸ்ஐ சபை, அப்ப உபதேசி தான். அவன் சொல்லுவாங்க, உபதேசியார நீ பைய எடுக்க விடக்கூடாது, பைய எடுத்துட்டு நீ அவர் பின்னாடி போகணும்வாங்க. அவர் பைய எடுத்துட்டு பின்னாடி போவேன், இதை கொண்டு அவருக்கு கொடுப்பாங்க, அரிசி கொடுப்பாங்க, வீட்டுல இருக்க பொருளை கொடுப்பாங்க, கொண்டு கொடுத்துரு. எங்க அப்பா கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாரு, எங்க அம்மா தெரியாம தெரியாம கொடுத்து விடுவாங்க. அதையெல்லாம் கொண்டு அவர்கிட்ட கொடுக்கணும். அவருக்கு துணி துவைச்சு கொடுக்கணுங்க. அந்த காலத்து நான் பன்னெண்டு வயசுங்க எனக்கு அப்போ, அப்பவே அவருக்கு துணி வச்சு கொடுக்கணும், அவருக்கு தண்ணி எடுத்து கொடுக்கணும். அல்லேலூயா.
அதெல்லாம் என்னுடைய இன்றைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிறார். அல்லேலூயா. ஒரு நாள் நான் சுமந்தேன், இன்றைக்கு எனக்கு சுமக்கும்படியாய் அநேக பிள்ளைகளை வைத்திருக்கிறார். நீங்க எதை செய்தீர்களோ, கர்த்தருக்கென்று எதை செய்தீர்களோ, அது ஒரு காலம் வீண் போகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நிச்சயமாக நீங்களும் ஜெபிக்கிறவர்களாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. அம்மாவுடைய ஜெபம் நான் கேட்டிருக்கேன். அம்மா அந்த சூலூரை எங்களுக்கு பட்டயம் போட்டு கொடுப்பாங்க. பட்டயம் அப்படிம்பாங்க, பட்டாவை பட்டயம்பாங்க, மலையாளத்துல பட்டயம். அப்ப நாங்க இருக்கிறது என்ன என்னது புறம்போக்கு இடத்துல வீடு கட்டி இருக்கிறோம். அப்போ அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, சூலூரை எங்களுக்கு எங்களுக்கு பட்டயம் போட்டு கொடுமாண்டவரேன்னு ஜெபம் பண்ணுவாங்க. இந்த சூலூர்ல நமக்கு பட்டயம் கிடைக்க கர்த்தர் உதவி செய்தார். ஆண்டவருடைய என்னுடைய அம்மாவுடைய ஒவ்வொரு ஜெபங்களும் கேட்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஜெபமும் கேட்கப்படும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.